Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்லா பொடியாக நறுக்கின முத்துன தேங்காய், அதாவது பிழிஞ்சு எடுத்தால் பால் வரணும், அந்த மாதிரி ஒரு தேங்காய் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு, இப்போ இந்த தேங்காவை நம்ம இந்த நல்ல மைய விழுதாக அரைச்சி முதல் தரம், இரண்டாவது தரம், மூன்றாவது தரம்ன்ற மாதிரி நம்ம பிரித்து அந்த தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ முதல் தரம் பார்த்திங்கனாக்கா நல்ல குறை குறைப்பாக அடித்து எடுத்தேன். இதில் வந்து கொஞ்சமாக பால், நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற பசும்பாலை பயன்படுத்துகிறோம். இப்போ அந்த பால் கொஞ்சமாக விட்டுட்டு தேவை இருந்தால் நீங்கள் தண்ணி கூட போட்டு தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ நான் பால் ஊற்றி தான் பிழியிறேன். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி பிழியிறதா இருந்தாலும் பிழிஞ்சிக்கலாம். நமக்கு அந்த திக்னஸ் வரணுன்றதுனால நான் பால் ஊற்றுறேன். பாருங்கள், ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இது வெளில ஒரு நல்ல மல்லு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல பியூர் காட்டன் துணியில் விழுதாக அரைச்சி அந்த தேங்காவை எடுத்து ஊற்றிட்டு இப்போ நல்லா நம்ம வந்து முதல் தரமான பாலில் வந்து இப்போ நம்ம பிழிய போகிறோம். இப்போ அப்படியே எடுத்து நம்ம பிழியும் போது பார்த்திங்கன்னா நம்ம வடி போடுறதை விட இந்த மாதிரி பிழியும் போது நமக்கு சுத்தமாக கிடைக்கும். பால் வந்து நல்லா சுத்தமாக நல்லா திக்காக நமக்கு கிடைக்கும். இது வந்து முதல் தரமான ஒரு பால். இதில் அதிகமாக நம்ம தண்ணியே பயன்படுத்தாமல் தான் நம்ம பண்ணுறோம், பால் தான் பயன்படுத்தின்னு இருக்கோம். பாருங்கள், முதல் தரமாக வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடும். இப்போது இந்த இந்த பால் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நிறைய ஹெல்த்தியான ஒன்றுங்க. அதனால தான் வந்து தேங்காய் பால் வந்து கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாவது நம்ம ஒவ்வொருத்தருமே இதை பயன்படுத்தணும். நெஞ்சு வலி, ஹார்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பெயின், வலி, இந்த மாதிரி நிவாரணங்களுக்கு வந்து இந்த தேங்காய் பால் வந்து எடுத்துக்க. இப்போ முதல் தரம் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டோம். பிழிஞ்சு எடுத்து அந்த தேங்காய் துப்பிகளை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இரண்டாம் தரமாக மறுபடியும் நம்ம அதில் பிழிய போகிறோம். இப்போ அதில் மறுபடியும் பார்த்திங்கனாக்கா நல்லா அதை உடச்சி விட்டுருங்க. அந்த கட்டிகளெல்லாம் வந்து நம்ம உடச்சி விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சம் தேவைக்கு வந்து கொஞ்சம் பால், தண்ணி வேண்டாம், தண்ணி வேணும்னாலும் பயன்படுத்திக்கோங்க. நான் பால் தான் பயன்படுத்துகிறேன். பால் ஊற்றிக்கிட்டேன். காய்ச்சி எடுத்து வச்ச பால், பச்சை பால் இல்லை, காய்ச்சியான பாலை எடுத்து மறுபடியும் விட்டு மறுபடியும் நல்லா வந்து மிக்சியில் விழுதாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சி எடுத்துட்டு இது மறுபடியும் நம்ம அந்த வெள்ளை காட்டன் பீஸில் போட்டு நம்ம நல்லா விழுதாக பிழிஞ்சி ரெண்டாவது இதுவாக நம்ம எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டாச்சு. நல்லா பாருங்கள், இது பிழிஞ்சு எடுக்கும்போது பார்த்திங்கனாக்கா அந்த வாசம், தேங்காய் பாலோட வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ நம்ம முதல் தரமாக பிழிஞ்சு எடுத்தோம் இல்லையா, அதிலே தான் இப்போது ரெண்டாவது தரமாக பிழியறதையும் நம்ம அதிலே பயன்படுத்திக்கலாம்.
பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே பத்திரப்படுத்திடலாம். இதை எடுத்து பத்திரப்படுத்திட்டு இப்போ மூணாவது முறையாக மறுபடியும் மிக்சி ஜாரில் நம்ம போட போகிறோம். இப்படி நம்ம மூணாவது முறை போடும்போது பார்த்திங்கனாக்கா நீங்கள் கொஞ்சம் தண்ணி பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக ட்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து பால் தேவையான அளவுக்கு பால், இப்போ இதை வந்து அப்படி, அதாவது அந்த முதல் தரமான ஒரு பால் வந்து இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி எடுத்து பக்கத்தில் வச்சுருங்க. இப்போ இந்த மூணாவதாக பயன்படுத்துறதை நல்லா அந்த ப தேங்காய் துப்பிகளை எல்லாம் நல்லா உடச்சி விட்டுட்டு கொஞ்சம் பால் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இதை வந்து நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்தலாம். இப்போ திக்காக இருக்கிற அந்த பாலை வந்து நம்ம கொதிக்க விடவோ அதிகமாக கொதிக்கவோ பயன்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம கொதிச்சோம்னாக்கா அது திரிஞ்சிரும். அதனால் வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. அதனால் இப்போ இந்த மூணாவதாக பயன்படுத்துறதில் வந்து நம்ம கொஞ்சம் பாலையும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்லா வந்து ம இதையும் மைய விழுதாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது வந்து நல்லா மையாக விழுது அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து வேறு ஒரு பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணாக்கா அந்த மாதிரி பிழிஞ்சு ஃபில்ட்ரு பண்ணால் வராது. அதனால் பிழிஞ்சு எடுத்துட்டோம்னாக்கா கடைசி ட்ராப்ஸ் அந்த சொட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் துணி ப காட்டன் மல்லு துணி பயன்படுத்தி பிழிஞ்சு எடுக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். இது வந்து எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பாருங்கள்.
அம்மா சாப்பிட்றியா? போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிடணும்.
நல்லா அழுத்தி நம்ம அந்த துணியை சுத் நல்லா அழுத்த அழுத்த நமக்கு அதுக்குள்ளே இருக்கிற கடைசி ட்ராப் வரைக்கும் இறங்கிடும். அந்த அளவுக்கு சூப்பராக எவ்வளோ தான் நீங்கள் ஃபில்டர் வச்சு பண்ணாலும், ஆனால் இந்த மாதிரி பண்ணும்போது முழுமையாக அந்த தேங்காவோட வெறும் தொப்பி வெறும் சக்கை மட்டும்தான் போகும். அந்த அளவுக்கு நமக்கு பிழிஞ்சு அந்த சாறு எல்லாமே வெளியே வந்துடுங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை நம்ம பயன்படுத்துகிற விதம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதுதான் முக்கியங்க. இப்போ பாருங்கள், அந்த சக்கை இது வந்து எதுக்குமே இப்போ நம்ம பயன்படுத்த முடியாது. அவ்வளோ சக்கையாக பண்ணிட்டோம். வேணும்னா இதில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். அதை தேங்காய் பருப்பி, க தேங்காய் உருண்டை அந்த மாதிரி பண்ணலாம். அது மாதிரி சக்கை வச்சு பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த முதல் தரமாக எடுத்த அந்த தேங்காய் பால் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்லா ஐஸ் கட்டி போட்டுட்டு, காரணம் அந்த சில்னஸ்க்காக தான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் கட்டி பயன்படுத்தாமல் கூட நம்ம அப்படியேவும் பயன்படுத்தலாம். இதுக்கு வெல்லம் பயன்படுத்திக்கலாம், தேவைப்படுறவங்க சர்க்கரை பயன்படுத்திக்கலாம், இல்லை பனங்கற்கண்டு அதை பயன்படுத்தலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக எவ்வளோ சூப்பராக வருது தென்னம்பால். தேங்காய் பால், தென்னம்பால் இல்லைங்க, தேங்காய் பால். சூப்பரான ஒரு தேங்காய் பால். கண்டிப்பாக இது மருத்துவ குணம் நிறைந்த அருமருந்து, உடலுக்கு வலுவையும் தெம்பையும் கொடுக்கக்கூடிய அருமையான தேங்காய் பால் ஜூஸ். இது வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் கட்டாயம் சாப்பிட்ணுங்க. அவ்வளோ அருமையான ஒரு டிஷ்ஷு நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பண்ணுங்கள். அதே போல் பார்த்திங்கனாக்கா இந்த தேங்காய் பாலை வைத்து இன்னொரு இன்னும் நிறைய டிஷ் பண்ணலாம். அதில் இப்போ நான் இந்த பால் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல கூல் சூப்பராக பதமாக திக்காக, அதாவது திக்கான ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அருமையான ஒரு கூல் காஃபி ரெடி பண்ணலாங்க தேங்காய் பாலில். அந்த காஃபி நீங்கள் டேஸ்ட்டு பாருங்கள், அடுத்து வேறு எதுவும் சாப்பிட வேண்டாம், நாக்கில் இருக்கிற அந்த டேஸ்ட் நம்மளை விட்டு போயிடும்னு நினைக்கிறீங்க. பாருங்கள், தேங்காய் பாலில் கொஞ்சம் எடுத்து டம்ளரில் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு இன்ஸ்டன்ட் ப்ரூ ஆர் சன் நெஸ்கஃபி எதுன்னு போட்டுக்கோங்க. என்கிட்ட ப்ரூ தான் இருக்குது, அதனால் ப்ரூ போட்டிருக்கேன். பயன்படுத்துகிறதே ப்ரூ தூள் தான், அதனால் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுட்டு நம்ம வந்து நான் விஸ்கில் வச்சு தான் நல்லா ரோல் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா திக்காக கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நல்லா விஸ்க் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டுருக்கேன்னு பாருங்களேன். நல்லா கடைஞ்சிட்டேன். ஆமாம், கடையும் போது நமக்கு நான் அந்த திக்னஸ் வந்துடுது ஓரளவுக்கு. இப்போது இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அந்த தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்து திக்காக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. தேங்காய் பால் அந்த ஐஸ் கட்டி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு தேங்காய் பால் பயன்படுத்துங்க.
கரெக்டாக கொஞ்சம் ஜூம் பண்ணிக்க. ஆ, கீழேருந்து வருது, புரியுதா? நான் இங்கே.
எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை ஊற்றிடலாம். தேவைக்கு கண்டிப்பாக தேவைக்கு வந்து சர்க்கரை பயன்படுத்தின்னு இருக்கேன் நான். நீங்கள் பனங்கற்கண்டோ அல்லது நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இது எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் சர்க்கரை தான் பயன்படுத்தின்னு இருக்கேன். அந்த தேங்காய் பால் அப்படியே கொட்டியாச்சுங்க, நல்லா திக்காக இறங்கிச்சா. இப்போது நம்ம அந்த கூல் காஃபி நம்ம இப்போ விஸ்க் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து நுர ததும்ப அப்படியே திக்காக எடுத்து கொட்டுங்க.
எப்படி இறங்குது பார்த்தீங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கூல் காஃபி அவ்வளவு அருமையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதில் தேங்காய் பாலில் செஞ்சு சாப்பிடும்போது அந்த தேங்காய் பாலோட திக்னஸ், ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிற ப்ரூ தூள், இதெல்லாம் எப்படி தெரியுமா இருக்குது? அதை அடுத்து வேறு எதையுமே சாப்பிடாம வாய் அப்படியே இருக்கணும். காரணம் என்னென்னா அந்த நாக்கில் ஒட்டின்னு இருக்கிற டேஸ்ட்டு போயிடும்னு சொல்லிட்டு வேறு எதையுமே சாப்பிட தோணாது.
அந்த ஸ்கொயர் கட்டிங். முப்பு.
அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கூல் காஃபியை ரெடி பண்ணியிருக்குங்க. கண்டிப்பாக இந்த இப்போ செய்திருக்கிற சின்னக்கா சமையலில் இந்த டிஷ் உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.